சென்னை எழும்பூர் செல்லக்கூடிய உழவன், அனந்தபுரி, அகமதாபாத் உள்ளிட்ட ரயில்கள் இனிமேல் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் மற்றும் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் பாண்டியன், மலைக்கோட்டை மற்றும் சோழன் ரயில்கள் மீண்டும் சென்னை எழும்பூரிலிருந்து இயக்கப்பட உள்ளது. எந்தெந்த நாட்களிலிருந்து இந்த மாற்றங்கள் நடைமுறைக்கு வரப்போகிறது, வாங்க இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லேட்டஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் நடைபெற இருக்கும் மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளை தொடர்ந்து மாற்றங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதன் வரிசையில தற்போது மேலும் 2 ரயில்கள் இணைந்திருக்கின்றது, 3 ரயில்கள் விடுபட்டிருக்கின்றது. உழவன், அனந்தபுரி ரயில்கள் இனிமேல் சென்னை எழும்பூருக்கு வராமல் தாம்பரம் வரை மட்டுமே இயங்க உள்ளது. அகமதாபாத் எக்ஸ்பிரஸ் இனிமேல் சென்னை வழித்தடத்தில் இயங்க போவது கிடையாது. இது மட்டுமல்லாமல் 3 ரயில்களான மலைக்கோட்டை, பாண்டியன் மற்றும் சோழன் ரயில்கள் மீண்டும் சென்னை எழும்பூரிலிருந்து இயக்கப்பட உள்ளது. ஒன்றன் பின் ஒன்றாக இப்போது பார்க்கலாம். Train number 16866 16865 Thanjavur Chennai Egmore Uzhavan express வருகின்ற செப்டம்பர் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 9ஆம் தேதி வரை தஞ்சாவூரிலிருந்து இரவு 9:50 மணிக்கு புறப்படக்கூடிய உழவன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது மறுநாள் காலை 3:45 மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்துக்கு வந்து சேரும். தாம்பரத்திலிருந்து சென்னை எழும்பூருக்கு செல்லாது என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த குறிப்பிடப்பட்டுள்ள 2 மாத கால இடைவெளியில் மட்டுமே. அதே போல மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட வேண்டிய ரயிலானது செப்டம்பர் 18ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 10ஆம் தேதி வரை தாம்பரத்திலிருந்து இரவு 11 மணிக்கு புறப்படும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. மறுநாள் காலை 5:30 மணிக்கு தஞ்சாவூருக்கு இந்த ரயில் வந்து சேரும். இதே போலவே இந்த ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய 20635 20636 கொல்லம் சென்னை எழும்பூர் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் கொல்லத்திலிருந்து செப்டம்பர் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 9ஆம் தேதி வரை மதியம் 2:55 மணிக்கு புறப்படக்கூடிய அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது மறுநாள் காலை 5:20 மணிக்கு தாம்பரத்துக்கு வந்து சேரும். தாம்பரம் சென்னை எழும்பூருடைய பகுதியாக ரத்து செய்யப்படும் இந்த குறிப்பிடப்பட்ட நாட்கள்ல. மீண்டும் மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட வேண்டிய ரயிலானது செப்டம்பர் 18ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 10ஆம் தேதி வரை தாம்பரத்திலிருந்து இரவு 8:20 மணிக்கு புறப்பட்டு கொல்லத்திற்கு மறுநாள் காலை 11:15 மணிக்கு சென்று சேரும். இவ்வாறு இந்த இரு ரயில்களையுமே அடுத்த 2 மாத காலத்துக்கு தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. தாம்பரம் சென்னை எழும்பூருடைய பகுதியாக ரத்து செய்யப்படும். இப்ப இந்த 2 ரயில்களுமே தாம்பரத்துடன் பகுதியாக நிறுத்துவதால் இதற்கு பதிலாக 3 ரயில்களை பார்த்தீங்கன்னா மீண்டும் சென்னை எழும்பூர்ல இருந்து இயக்க போறாங்க. அதாவது ஒரு மார்க்கத்தில் மட்டும் தாம்பரத்துக்கு வந்துட்டு மறு மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூர்ல இருந்து கிளம்புது. இதனால நிறைய கன்ஃபியூஷன் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ் கிட்ட இருக்கும். அதனால இந்த ட்ரெயின்ஸை பார்த்தீங்கன்னா அகைன் சென்னை எக்மோருக்கு இப்ப ரெஸ்டோர் பண்ண போறதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. Train number 12653 12654 Tiruchirappalli Chennai Egmore Rockfort super fast express வருகின்ற செப்டம்பர் 17ஆம் தேதியிலிருந்து சென்னை எழும்பூரிலிருந்தும் திருச்சியிலிருந்தும் புறப்படக்கூடிய ரயில்கள் வழக்கம் போல சென்னை எழும்பூர் வரை செல்லும். அதே போல மீண்டும் சென்னை எழும்பூர் புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி நோக்கி செல்லும். ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையில் வருகின்ற செப்டம்பர் 17 எந்த ஒரு மாற்றமே கிடையாது, வழக்கம் போல இயக்கப்படும். இதே போலதான் ஒரு மார்க்கத்தில் மட்டும் ஓடக்கூடிய 12638 மதுரை சென்னை எழும்பூர் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயிலும் வருகின்ற செப்டம்பர் 17ஆம் தேதியிலிருந்து மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில்கள் வழக்கம் போல சென்னை எழும்பூருக்கே செல்லும். தாம்பரத்துடன் முன்னதாக பகுதியாக நிறுத்தப்படும் என அறிவித்த நிலையில் அது தற்போது திரும்ப பெறப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் 22675 சென்னை எழும்பூர் திருச்சிராப்பள்ளி சோழன் எக்ஸ்பிரஸ் இந்த ரயிலும் மீண்டும் வழக்கம் போல சென்னை எழும்பூரில் புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு செல்ல இருக்கின்றது வருகின்ற செப்டம்பர் 18 முதல். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிடப்பட்ட அந்த ஒரு வார காலத்திற்கு மட்டும் அந்த முன்னதாக அறிவிக்கப்பட்ட அறிவிப்பின்படி அந்த ரயில் தாம்பரத்திலிருந்து இயக்கப்படும். அதன் பிறகு வழக்கம் போல Cholan express, Pandian express, Rockfort express 3 ரயில்களுமே சென்னை எழும்பூர்லேருந்து வழக்கம் போல இயக்கப்படும். அதே நேரத்தில் உழவன் அனந்தபுரி ரயில்கள் தாம்பரத்திலிருந்து தான் இயக்கப்படும் அடுத்த 2 மாத காலத்திற்கு. ஏனென்றால் தற்போது தான் ஒவ்வொரு நடைமேடைகளில் பார்த்தீங்கன்னா அந்த மறுசீரமைப்பு பணிகள் எல்லாமே துவங்கிட்டு இருக்காங்க. முன்னால பார்த்தீங்கன்னா 1 2 3 4 பார்த்தீங்கன்னா ஒர்க்ஸ் நடந்துட்டு இருந்துச்சு. அதனால நிறைய ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா தாம்பரத்துல தான் ஆரிஜினேட் ஆயிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த பிளாட்ஃபார்ம் ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்சு அகைன் இப்போ பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் 5 6 7 இந்த ஒர்க்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால தான் சேஞ்சஸ் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதே போலவே சென்னை எழும்பூர் வழியாக செல்லக்கூடிய அகமதாபாத் திருச்சி ரயில் இனிமேல் சென்னை எழும்பூர் வழியாக செல்லாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக 09419 09420 Ahmedabad Tiruchirappalli weekly special. அகமதாபாத்திலிருந்து September 11, 18, 25, October 2, 9, 16, 23, 30 மற்றும் நவம்பர் 6 ஆகிய வியாழக்கிழமை தோறும் அகமதாபாத்திலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது திருத்தணி விழுப்புரம் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. வழக்கமான வழித்தடமான அரக்கோணம், பெரம்பூர், சென்னை எழும்பூர், தாம்பரம், செங்கல்பட்டு வழித்தடத்தில் வராது. இந்த அனைத்து நிறுத்தங்களையுமே ஸ்கிப் பண்ணிட்டு கூடுதல் நிறுத்தங்கள் திருத்தணி மற்றும் காட்பாடி மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. காட்பாடி எதுக்காக வழங்கியிருக்காங்கன்னா சென்னை டிவிஷன்ல இருந்து திருச்சிராப்பள்ளி டிவிஷனுக்கு பார்த்தீங்கன்னா லோகோ பைலட், கார்டு இவங்க எல்லாமே மாறுவாங்க. அதுக்காக க்ரூ சேஞ்சுக்காக கொடுத்திருக்காங்க. திருவண்ணாமலை ஸ்டாப்பிங்லாம் கிடையாது. மறு மார்க்கத்தில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து செப்டம்பர் 14, 21, 28, அக்டோபர் 5, 12, 19, 26, நவம்பர் 2, 9 ஆகிய ஞாயிற்றுக்கிழமைகளில் திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் விழுப்புரம் திருத்தணி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். காட்பாடியில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணிக்கு சென்று 2:05 மணிக்கு புறப்படும். திருத்தணியில் மாலை 3:15 மணிக்கு நின்று 3:20 மணிக்கு புறப்பட்டு அகமதாபாத் நோக்கி செல்லும். இதே போலதான் இன்று முதல் பல்வேறு விதமான எக்ஸ்பிரஸ் ரயில் சேவைகளை மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. இன்று அதாவது செப்டம்பர் 10ஆம் தேதியிலிருந்து ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படக்கூடிய சென்னை எழும்பூருக்கு செல்லக்கூடிய 2 ரயில்களான போட்மேல் மற்றும் சேது ரயில்கள் பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூருக்கு செல்லாமல் தாம்பரம் வரை மட்டுமே செல்ல இருக்கின்றது. இந்த ரயில் சேவையில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதே போலதான் சென்னை எக்மோர்ல இருந்து CSMT போற எக்ஸ்பிரஸ் ரயிலானது சென்னை பீச்ல இருந்து கிளம்பி போகுது. அந்த 3 ட்ரெயின்ஸ் அதாவது பாண்டியன், ராக்ஃபோர்ட், சோழன் இந்த 3 ட்ரெயின்ஸ் தான் பாத்தீங்கன்னா செப்டம்பர் 17, 18 இருந்து அகைன் சென்னை எக்மோர்ல 2 டைரக்ஷன்ல ரெஸ்டோர் பண்ண போறாங்க. எனவே இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சதா மறக்காம like and share and subscribe பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் அப்புறம் ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.